தமிழகத்தையும் இலங்கையையும் பிரிக்கும் கடல் பகுதியான பாக் ஜலசந்தி நீரிணை ஆழம் குறைந்த பாறைகள், ஆபத்தான ஜெல்லி மீன்கள் நிரம்பிய பகுதியாகும். தனிப்பட்ட முறையிலும் குழுவாகவும் சிலர் பாக் நீரிணையை நீந்திக் கடந்துள்ளனர். இந்நிலையில் இலங்கை திருகோணமலையைச் சேர்ந்த 8ஆம் வகுப்பு மாணவர் ஹரிகரன் தன்வந்த், வயது 12, இருநாட்டு வெளியுறவு மற்றும் பாதுகாப்புத் துறையின் அனுமதியைப் பெற்று தலைமன்னாரில் இருந்து படகு மூலம் புறப்பட்டு தனுஷ்கோடி அருகேயுள்ள மணல் தீடை பகுதிக்கு நேற்று முன்தினம் இரவு வந்தடைந்தார். நேற்று அதிகாலை தனுஷ்கோடி மணல் தீடை பகுதியிலிருந்து நீந்த ஆரம்பித்த ஹரிகரன் தன்வந்த் 9:37 நீந்தி தலைமன்னார் கடற்கரையை அடைந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணைத் தூதர் சாய் முரளி உள்ளிட்டோர் மாணவரை வரவேற்றனர்.
இயக்குனர் பிரசாந்த் வர்மா இயக்கத்தில் தேஜா சஜ்ஜா நடிப்பில் கடந்த ஜனவரி 12 தேதி திரையரங்குகளில் வெளியான படம் அனுமான். இப்படத்திற்கு கௌரஹரி இசையமைத்துள்ளார். தெலுங்கில் வெளியான இப்படம் ரசிகர்களிடையே பெற்ற வரவேற்பின் காரணமாக 300 கோடி ரூபாய்க்கும் அதிகமான வசூலை குவித்தது. படத்தின் பட்ஜெட் வெறும் 50 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. இந்நிலையில் இப்படம் வரும் மார்ச் 8 தேதி ஜி5 ஓடிடியில் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அயோத்தியில் கடந்த ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோயில் திறக்கப்பட்டது. 26ஆம் தேதி ராக சேவா என்ற இசை நிகழ்ச்சி தொடங்கியது. தொடர்ச்சியாக 48 நாட்களுக்கு இந்நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதில் பல பிரபலங்கள் கலந்து கொண்ட நிலையில் வைஜெயந்தி மாலாவின் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் சமீபத்தில் நடந்தது. 90 வயதில் சிறப்பாக ஆடிய வைஜெயந்தி மாலாவின் நாட்டியத்தை அங்கிருந்தவர்கள் ரசித்துப் பார்த்தனர். அவர் நடனமாடும் வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது.
ஸ்னோஃப்ளேக் அமெரிக்காவை சேர்ந்த கிளவுட் கம்ப்யூட்டிங் நிறுவனம் ஆகும். இத்துறையில் சர்வதேச அளவில் முக்கியமான நிறுவனங்களில் ஒன்றாக இது திகழ்கிறது. இந்நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரியாக சிஇஓ பிராங்க் சூட்மேன் பொறுப்பில் இருந்தார். கடந்த பிப்ரவரி 27 தேதி அவர் ஓய்வு பெற்ற நிலையில் புதிய சிஇஓவாக ஸ்ரீதர் ராமசாமி நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீதர் ராமசாமி 1967ஆம் ஆண்டு திருச்சியில் பிறந்தார். ஐஐடி மெட்ராஸில் கணினி அறிவியலில் பொறியியல் பட்டம் பெற்ற அவர் 1989ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தார். கூகுள் நிறுவனத்தில் 15 ஆண்டுகாலம் பணியாற்றியவர் 2019ஆம் ஆண்டு நீவா நிறுவனத்தை நண்பருடன் இணைந்து தொடங்கினார். இந்நிறுவனத்தை 2023ஆம் ஆண்டு ஸ்னோஃபிளேக் நிறுவனம் கையகப்படுத்தியது. இதையடுத்து ஸ்னோஃபிளேக் நிறுவனத்தில் இணைந்த ராமசாமி அங்கு முக்கியமான தயாரிப்புகளை அறிமுகம் செய்தார்.
தமிழகத்தில் +1 வகுப்புக்கான பொதுத் தேர்வு மார்ச் 4 முதல் மார்ச் 25 தேதி வரை நடைபெறவுள்ளது. முதல் நாளில் மொழி பாடங்களுக்கான தேர்வு நடைபெறுகிறது. இத்தேர்வை மாநிலம் முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள 3302 தேர்வு மையங்களில் 8.25 லட்சம் பேர் எழுதுகின்றனர். இதில் 7534 பள்ளிகளில் இருந்து 8,20,207 மாணவர்கள், 5000 தனித்தேர்வர்கள் மற்றும் 187 சிறை கைதிகளும் அடங்குவர்.
தமிழகத்தில் ஆவின் நிறுவனம் கடந்த 40 ஆண்டுகளுக்கும் மேலாக பால் விற்பனையில் முன்னோடி நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. ஆவின் நிறுவனம் பல்வேறு வகையான பால் உபபொருட்களை தரமான முறையில் தயாரித்து ஆவின் பாலகங்கள் மற்றும் சில்லறை விற்பனையாளர்கள் மூலம் விற்பனை செய்கிறது. மேலும் பொதுமக்கள் மற்றும் குழந்தைகள் விரும்பி சுவைக்கும் சுமார் 100 வகையான ஐஸ்கிரீம்களை ஆவின் நிறுவனம் விற்பனை செய்து வருகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கோடை காலத்தில் கூடுதலாக 20% விற்பனையை அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஆவின் நிறுவனத்தின் சாக்கோ பார், பால் வெண்ணிலா, கிளாசிக் கோன் வெண்ணிலா, கிளாசிக் கோன் சாக்லேட் ஆகிய 4 வகையான ஐஸ்கிரீம்களின் விலை ரூ. 2 முதல் 5 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. இடுபொருட்களின் விலை சற்று உயர்ந்துள்ளதால் தற்போது 4 வகையான ஐஸ்கிரீம் விலையை மட்டும் ஆவின் நிறுவனம் மாற்றியமைத்துள்ளது. இந்த சிறிய விலையேற்றம் இன்றியமையாததாகும். வரும் கோடையை முன்னிட்டு அனைத்து பொதுமக்களும் குழந்தைகளும் ஆவினின் சுவையான ஐஸ்கிரீமை வாங்கி மகிழ வேண்டுமென்று ஆவின் நிறுவனம் கேட்டுக்கொள்கின்றது.
கோடை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் போது உடலின் வெப்பநிலையும் மாறுகிறது. சாதாரண நிலையிலிருந்து வெப்பநிலை உயரும் போது காய்ச்சல் தொற்றாக மாற வாய்ப்பு உள்ளது. இதனால் தட்டம்மை, சின்னம்மை, பொன்னுக்கு வீங்கி ஆகிய நோய்கள் வர வாய்ப்பு உள்ளன. வியர்வை, சோர்வு, நடுக்கம், தலைவலி, தசைப்பிடிப்பு, பசியின்மை, நீர் சத்து குறைபாடு போன்ற உபாதைகள் ஏற்படலாம். அம்மை நோய் ஒரு வகை வைரஸினால் பரவும் நோயாகும். இது எளிதில் பரவும். இந்நோய் பொதுவாக சிறுவர்களை எளிதில் தாக்கும். வெயிலில் இருந்து பாதுகாத்துக் கொள்ள அடிக்கடி நீர் அருந்த வேண்டும். இளநீர், பழங்கள், பழச்சாறுகள் போன்றவைகளை அதிகம் உட்கொள்ள வேண்டும். கூல் டிரிங்க்ஸ், ஜஸ் கிரீம் போன்ற குளிர்ச்சியான பானங்களை தவிர்க்க வேண்டும். பருத்தியிலான தளர்வான உடைகளையே அணிய வேண்டும். வெயிலில் சுற்றுவதை தவிர்த்து தற்காத்துக் கொள்ள வேண்டும். மேலும் பாலியஸ்டர், நைலான் போன்ற உடைகளை தவிர்க்க வேண்டும் மருத்துவர்களால் அறிவுறுத்தப்படுகின்றது.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 5930 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 47,440 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி 77 ரூபாயாக விற்கப்படுகின்றது.